தமிழ்நாட்டில் இன்னும் தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலைகள், சாதி அவலங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது எப்படி எடுத்துக்கிறது?
மனநோய் கொண்ட ஜாதி வெறியர்கள் எப்பாடுபட்டாவது ஒருத்தனோட ஜாதியை கண்டுபிடிச்சி அதை வச்சு ஒருத்தனை கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கிறாங்கன்னா சாதி வெறி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கேவலமானது, அது எப்பேற்பட்ட பைத்தியக்காரத்தனம்.
அரசு எந்த இடத்துல தவறு வச்சு நினைக்கிறீங்க?
சாதியை காரணம் காட்டி வெட்டி கொல்றது தான் உன்னுடைய நாகரிகமா? இவங்களுக்கு அந்த சாதிய வாக்குகள் தேவை. எத்தனை ஜாதிய இயக்கங்களோட திமுக கூட்டணி வச்சிருக்கு?
பெயருக்கு பின்னால் இருக்க சாதியை நீக்கினது அவங்க தான். த பல சட்டங்களை வந்து ஏற்றிருக்காங்க.
பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதியை நீக்கிட்டா ஜாதி ஒழிஞ்சிருமா?
இல்லை
சாதி ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் இயற்றுவதில் உங்களுக்கு என்ன தயக்கம்?
இல்லை என்ன தயக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சட்டமன்றத்திலேயே இருக்கின்ற சட்டங்களே சிறப்பா இருக்கும் போது இப்ப எதுக்காக இந்த கொலை நடந்துச்சு? நான் சொல்றேன், கவினை கொலை பண்ணது சுர்ஜிதா இருக்கலாம், ஆனா மறைமுகமாக அந்த கொலைக்கு உடந்தையாக இருந்தது இந்த திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு, ஐயா ஸ்டாலின் அவர்களின் அரசு. இதை சொல்லும் போது சமாதியில படுத்துட்டு இருக்கிற ஈவேரா புரண்டு படுத்திருப்பார். இன்னும் புதுசா கட்சி தொடங்கி வந்திருக்கிறாரு விஜய், அவரே மாயத்தா இருக்கல.
விஜய் அவர்களும் பேசினார்.
உங்களுக்கு எல்லாம் சாதி ஓட்டு முக்கியம், அதுக்காக ஒரு ஆணவ படுகொலையை கூட சகிச்சுக்கிட்டு போறீங்களே, நீங்கெல்லாம் எங்களை கை நீட்டி குறை சொல்றதுக்கு தகுதியான ஆளா?
ராஜேந்திர சோழன் பற்றி ஒருத்தவங்க பேசினதுக்கு மிகவும் கடினமாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. விமர்சனம் பண்ணுற தேவை இருக்குதா?
தேவை இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் நான் அன்பா சொல்லி பார்த்துட்டேன், நீ கேட்கல, அப்போ உன்னை அடிச்சுதான் திருத்தணும். நாம் தமிழர் கட்சி மேலே இருக்கிற கோவத்துல இழிவா பேசுனாங்க, தமிழ் மொழியை இழிவா பேசுனாங்க, அதுவே தப்பு, அதுவே மன்னிக்க முடியாத குற்றம். சரி, ஏதோ வயசான காலத்துல புத்தி பேதலிச்சு போய் நிதானம் இல்லாம ஏதோ உளறிக்கிட்டு என் இனத்தை ஒருத்தவங்க தப்பா பேசுவாங்க.
தடித்த வார்த்தைகள் வேண்டாம். saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் மயிலன் அவர்கள். அண்ணே வணக்கம், நலமா இருக்கீங்களா அண்ணே?
வணக்கம், நலம்.
சே நெல்லையில் வந்து நான்கு நாட்கள் முன்னாடி கவின் என்ற ஒரு ஐடி பொறியாளர் வந்து ஆணவ படுகொலை வந்து பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து நான்கு நாள் ஆகுது. இன்றைக்கி வந்து அவருடைய உறவினர்கள் சாலை மறியல் வந்து ஈடுபட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்னும் தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலைகள், சாதி அவலங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது எப்படி எடுத்துக்கிறது?
இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய மனநிலை என்னவோ நான் அதை அப்படியே வெளிப்படையாக சொல்கிறேன்.
ம்
என்ன சொல்கிறதுனே தெரியல எனக்கு. நாலு நாளாக இந்த கொடூரமான ஆணவ படுகொலை நடந்ததில் இருந்து இதை எப்படி வெளிப்படுத்தலாம் அப்படின்னு தெரியாமல் குழப்பத்தில் தான் இருக்கேன்.
ம்
அந்த பையன் பாவம், நல்லா படிச்சிருக்கிறான், நல்ல வேலையில் இருக்கிறான், நல்ல குடும்ப நிலையில தான் இருக்கிறான். ஆனாலும் பாருங்கள், அந்த சாதி அவனை வந்து கொன்னுடுச்சு. சில பேரெல்லாம் சொல்லுவாங்கல்ல, பேருக்கு பின்னாடி இருக்கிற ஜாதி பட்டத்தை நீக்கிட்டா ஜாதி ஒழிஞ்சிரும், படிச்சுட்டா ஜாதி ஒழிஞ்சிரும், பொருளாதாரத்தில் மேம்பட்டுட்டா ஜாதி ஒழிஞ்சிரும், எல்லாம் தான் பண்ணி பார்க்குறோம்.
ம் சாதி
ஆனால் இந்த ஜாதி மட்டும் ஒழியவே மாட்டேங்குது.
ம்
சில மனநோய் கொண்ட ஜாதி வெறியர்கள் எப்பாடுபட்டாவது ஒருத்தனோட ஜாதியை கண்டுபிடிச்சி அதை வச்சு ஒருத்தனை கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கிறாங்கன்னா அந்த சாதி வெறி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கேவலமானது, அது எப்பேற்பட்ட பைத்தியக்காரத்தனம் அப்படிங்கிறத சொற்களால் வெளிப்படுத்த முடியலை. அந்த பையனுடைய கடந்த கால புகைப்படங்கள், காணொளிகள் இதையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறான், எதிர்காலத்தை பற்றி எவ்வளோ கனவுல இருந்திருப்பான். அது எல்லாத்தையும் ஒரே நாளில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க பாருங்கள். அப்போ அந்த சாதி வெறி அந்த அளவுக்கு இந்த தமிழ் சமூகத்தை பிளந்து பிரித்து போட்டு இருக்குன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே வேதனையாக இருக்குது. என்னடா பண்ணி இதை ஒழிக்கிறதுன்னு தெரியலையேன்னு ஒரே சிந்தனையாக தான் இருக்குது. இதுதான் என்னுடைய இப்போதைய மனநிலையாக இருக்குது.
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், இருபத்தோராவது நூற்றாண்டில் இருக்கிறோம்னு சொல்லி பேசுகிறோம்.
ம்
நவீன தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் கையாள தெரிஞ்சிருச்சு. நம்ம வந்து வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாடு போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அரசு எந்த இடத்துல தவறுச்சுன்னு நினைக்கிறீங்க?
இப்போது இந்த கேள்வியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
ம்
நாம் வந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருக்கிறோம், நவீன தொழில்நுட்பங்களை கையாள கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை எப்படி பயன்படுத்துகிறோங்கிறதுல தான் இருக்குது.
ம் ம்
முதல்ல இந்த தமிழ் இனத்தை எடுத்துக்கிட்டால் உலகத்திற்கே நாகரிகம் சொல்லி கொடுத்த இனம் அப்படின்னெல்லாம் பெருமையாக பேசுகிறோம். என்ன நாகரிகம்?
ம்
ஒரே மொழி பேசக்கூடிய சக தமிழ் இனத்தை சேர்ந்தவனை சாதிய காரணங்காட்டி வெட்டி கொல்றது தான் உன்னுடைய நாகரிகமா?
ம்
இதைத்தான் நீ உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தியா? இது எவ்வளோ பெரிய அவமானம் இந்த தமிழ் இனத்துக்கு. ரெண்டாவது, இந்த நவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்த கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை கவின் எப்படி பயன்படுத்தினாருன்னு ஒன்று இருக்குது.
ம்
அவர் அதை பயன்படுத்த கற்றுக்கிட்டு ஒரு மென் பொறியாளராக வளர்ந்துருக்கிறார். ஆனால் அதே நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் அந்த கவினை வெட்டி கொன்ற சுர்ஜித் ஆயுதங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டு இருக்கிறாரு, வீடியோ போட்டு இருக்கிறார்.
புகைப்படங்கள்.
நீங்கள் சொல்கிற தொழில்நுட்பம் தான். அதை ஒருத்தர் எப்படி பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறாரு பாருங்க, இன்னொருத்தர் எப்படியெல்லாம் பயன்படுத்தி சீரழிஞ்சு போயிருக்கிறாரு பாருங்க.
ம்
ஒரே இனத்துக்குள்ள ரெண்டு வெவ்வேறுபட்ட நிலைகள். இதுக்கு காரணம் என்ன? அந்த சாதிய மனோநிலை. நான் வந்து உன்னை விட மேலே அப்படிங்கிற அந்த மனநிலை தான் இது எல்லாத்துக்கும் காரணம். ரெண்டாவது, நீங்கள் சொன்ன அரசு ஏன் இதை தடுக்க தவறுது, எந்த இடத்துல தவறுச்சு அப்படின்னா, வாக்கு வங்கியை மனசில் வச்சுக்கிட்டு செயல்படுறதுனால தான் ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்த முடியாமல் இந்த அரசுகள் தட்டுக்கட்டு நிற்கிது.
தவறுனுச்சு இல்லை, எந்த இடத்துல தவறுனுச்சு?
குறிப்பாக இந்த திராவிட கட்சிகளை எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு எந்த ஒரு சாதிய பெரும்பான்மை வாக்குகளையும் இழக்கிறதுக்கு தயாராக தயாராக இல்லை அவங்க.
ம் ம்
அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்போதெல்லாம் ஆதிக்க ஜாதிகளால் அடித்து நொறுக்கப்படுகிறார்களோ, கொல்லப்படுகிறார்களோ, அப்போதெல்லாம் வெறும் கண்டனங்களோட நிறுத்திக்குவாங்களே தவிர அதற்கு எதிராக எந்த ஒரு வலுவான சட்ட நடவடிக்கைகளையும் எடுக்கவே மாட்டாங்க.
ம்
இப்போ நீங்கள் இந்த திராவிட கட்சிகளோட வரலாற்றை எடுத்து பாருங்க. இவங்க என்ன சொல்லிட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க? நாங்கள் வந்து ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்த போகிறோம், ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் ஒழிக்க போகிறோம், சமத்துவத்தை கொண்டு வர போகிறோம், சகோதரத்துவத்தை மலரச் செய்ய போகிறோம் அப்படின்னு எல்லாம் அடுக்கு மொழியில் வசனங்களை பேசிட்டு தான் இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க. வந்தவங்க அந்த வேலையை ஒழுங்காக செஞ்சாங்களா அப்படின்னா கிடையாது. ஏற்கனவே இந்த தமிழ் சமூகத்தில் இருந்த சாதிய பிளவுகளை இன்னும் கூர்மைப்படுத்தி அதை இன்னும் பிரித்து பிளந்து தான் போட்டு இருக்கிறாங்க.
ஆனால் சுயமரியாதை இயக்கம் தொடங்கி நூறாண்டு காலம் முடிஞ்சிருச்சு இந்த வருஷத்தோட.
அதைத்தான் சொன்னேன். ஆ
நாங்கள் கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக சமூக நீதி களத்தில் நிற்கிறோம்னு சொல்லி திராவிட கட்சிகள் உரிமை கோரிக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்க எங்கேயுமே நி எங்கேயுமே நிற்கலன்னு சொல்கிறது எப்படி இருக்குது?
வெக்கப்படணும், வெக்கப்படணும். நான் தான் சொல்கிறேன், வெக்கப்படணும், அசிங்கப்படணும், கூச்சப்படணும். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்டுச்சு.
சுயமரியாதையை
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில்
தீக்காவா பரிமள
திகாவா பரிணாமம் அடைஞ்சது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுகவா வளர்ச்சி அடைஞ்சது. அதன் பிறகு அதிலிருந்து அதிமுக, அதிலிருந்து மதிமுக, அப்புறம் புதுசாக ஒரு தேமுதிகன்னு இத்தனை திராவிட இயக்கங்கள் உருவாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட திராவிட இயக்கங்கள் தோன்றி நூறு ஆண்டுகள் முடிய போகுது. நீங்கள் சொன்னதில் ஒன்னையாவது செஞ்சு காட்டியிருக்கிறீங்களா? குறைஞ்சபட்சம் உங்களுடைய அந்த சமூக புரட்சியில் ஒரு அடியாவது முன்னகர்ந்து இருக்கிறீங்களா?
இல்லை இறுக்கத்தை கலைஞ்சிருக்கோன்னு சொல்கிறாங்க.
நான் முடிச்சிடுறேன், அதை தான் சொல்கிறேன். நீங்கள் இருக்கிறத சீரமைக்கலைன்னாலும் பரவாயில்லை, இருக்கிற நிலைமையை இன்னும் சீரழிச்சு தான் வச்சிருக்கிறீங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த நூறு ஆண்டுகளில் உங்களுடைய சமூக புரட்சியில் நீங்கள் ஒரு அடியாவது முன்னெடுத்து வச்சு நகர்ந்து போயிருக்கிறீங்களா? ஐயா மணியரசன் தான் அடிக்கடி சுட்டி காட்டுவார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் இந்த ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஒன்று ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. கல்யாணம் பண்ணவங்க ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள அப்படியே விட்டுடுவாங்க.
ம்
இப்படியெல்லாம் தேடி போய் கொலை பண்ணுறது எல்லாம் அந்த காலத்தில் இல்லையாம்.
ம்
ஆனால் இந்த நவீன காலத்தில் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு தொடங்கியதுல இருந்து தமிழ்நாட்டில் மட்டும் எத்தனை சாதி ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு நீங்களே கணக்கிட்டு பாருங்க.
ம்
கண்ணகி முருகேசன், அதன் பிறகு கௌசல்யா கௌசல்யாவோட மரணம், உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா, அதன் பிறகு கோகுல்ராஜோட மரணம், கோகுல்ராஜ் சுவாதி, அப்புறம் கவின்.
ம் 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 சுவாதி, கோகுல்ராஜ் சுவாதி, ம்
இன்னும் பெயர் நினைவில் இல்லாத பல ஆணவ படுகொலைகள் இப்போ நடந்திருக்கு.
ம்
ஐயா மணியரசன் சொன்னதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் எவ்வளவு வேறுபாடுகள் இருக்கு பாருங்க.
அப்போ இவங்க ஆட்சிக்கு பின்பு தான் கொலைகள் நடக்குது.
அதைத்தான் ஆமா அதைத்தான் நான் சொன்னேன். இந்த திராவிட இயக்கங்கள் ஏற்கனவே தமிழ் இனத்திற்குள் இருந்த அந்த ஜாதிய பிளவுகளை ஒன்று சேர்க்கறத விட்டுட்டு அதை இன்னும் கூர்மைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. காரணம், இவங்களுக்கு அந்த சாதிய வாக்குகள் தேவை. தமிழை என்னைக்குமே இப்படி பிரிஞ்சு பிளந்து ஒருத்தனுக்குள்ள ஒருத்தன் அடிச்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்க முடியும். அதுக்காகவே சாதிய இயக்கங்களை வளர்த்து விட்டு அந்த சாதிய இயக்கங்களோட கூட்டணி வச்சு அவங்கள ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்து மேலும் மேலும் அந்த சாதிய பிளவுகளை அதிகப்படுத்தி தான் வச்சிருக்கிறாங்க. நீங்க நடைமுறை யதார்த்தத்தையே எடுத்துக்காட்ட எடுத்துக்கோங்க. இப்ப திமுக கூட கூட்டணியில எத்தனை ஜாதி கட்சிகள் இருக்கு?
ம்
கொங்கு நாடு மக்கள் கட்சி இருக்கு. கொங்கு நாடு மக்கள் கட்சியின் தலைவரான ஈஸ்வரன் ஒரு ஊடகத்துல உக்காஞ்சிக்கிட்டு வெளிப்படையா சொல்றாரு, ஆமாங்க ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணக்கூடாது சொன்னாரா இல்லையா?
ம்
அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் ஜாதி வெறியோட பேசினாரு அப்படிங்கிறத ஊடகத்துல போட்டு அம்பலப்படுத்தின பிறகுதானே அவரை வேட்பாளராக அறிவிச்சதுல இருந்து பின்வாங்குச்சு திமுக.
ம்
எல்லாரையும் எல்லாத்தையும் கண்கூடா பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ம்
இது மாதிரி எத்தனை ஜாதிய இயக்கங்களோட திமுக கூட்டணி வச்சிருக்கு?
ம்
கருணாசோட கட்சி இருக்கு. கருணாசோட கட்சி என்ன? சமூக நீதி கட்சியா?
இல்லை,
அதுவும் ஒரு சாதி கட்சி தானே. அப்புறம் நம்ம அண்ணன் கொங்கு ஆ இன்னொருத்தர் தனியரசு, அவர் யாரு?
ஈஸ்வரன் தன ம் தனியரசு.
ஒரு சாதிய கட்சி தானே. அப்புறம் திமுக வந்து சாதியை ஒழிச்சிரும், சகோதரத்துவத்தை வளர்த்துரும், சமத்துவத்தை கொண்டு வந்துரும் அப்படின்னா இதெல்லாம் வெறும் நடிப்பு. பெரும்பான்மை ஆதிக்க ஜாதிகளின் வாக்கிற்காக தொடர்ச்சியாக இந்த தமிழ் இனத்தை சாதிய பிளவுகளால் மேலும் மேலும் பிரித்து வைத்தது மட்டும் இல்லாம ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு தொடர்ந்து இந்த திமுக துரோகம் இழைத்து கொண்டிருக்கிறது.
ஆனால் கடந்த காலங்களில் ச பெயருக்கு பின்னால் இருக்க சாதியை நீக்கினது அவங்க தான். த பல சட்டங்களை வந்து ஏற்றிருக்காங்க. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அமைச்சராக்கியிருக்காங்க.
பேருக்கு பின்னாடி பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதியை நீக்கிட்டா ஜாதி ஒழிஞ்சிருமா?
இல்லை, அவங்க கிளைம் பண்ணுறாங்களா அதெல்லாம்?
அதெல்லாம் ஒரு படிநிலை தான்.
ம்
நான் தானே அதை தான் தொடக்கத்திலே சொன்னேன். பேருக்கு பின்னாடி இருக்கிற ஜாதியை நீக்கிட்டா ஜாதி ஒழிஞ்சிரும்னாங்க. சரி, நாங்கள் நீக்கிட்டோம். படிச்சுட்டா ஜாதி ஒழிஞ்சிரும்னாங்க, படிச்சுட்டோம். பொருளாதாரத்தில் மேம்பட்டுட்டா ஜாதி ஒழிஞ்சிரும்னாங்க. இன்னைக்கு எல்லாருமே படிச்சு ஒரு நல்ல நிலையில இருக்கிறோம். ஜாதி ஒழிஞ்சிருச்சா?
இல்லை, அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறாரு.
நீங்க சொன்னதையெல்லாம் நாங்க செஞ்சிட்டோம்.
ம் ம்
இந்த திராவிட இயக்கங்கள் ஜாதியை ஒழிப்பதற்காக என்னெல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே நாங்க பண்ணிட்டோம். நீங்க உங்களுடைய கொள்கை கோட்பாட்டுல உறுதியா இருந்தீங்களா?
ம்
சாதி ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் இயற்றுவதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? நீங்க சொன்னதெல்லாம் நாங்க செஞ்சோம்ல.
ம்
எங்களுடைய தேவை சாதி ஆணவ ச ஆணவ கொலைகளுக்கு எதிராக ஒரு தனி சிறப்பு சட்டம் தேவை. அதை ஏற்றுவதில் திமுகவிற்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன தயக்கம்?
இல்லை, என்ன தயக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சட்டமன்றத்திலேயே சொல்றேன், சட்டமன்றத்திலேயே ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு?
ம்
ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சிறப்பு சட்டம் வேண்டும் என்று சட்டமன்றத்தில் விவாதம் வந்தபோது இருக்கின்ற சட்டங்களே சிறப்பாக இருக்கிறது, இனி ஒரு சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
அதற்கான தேவை ம் சொன்னார் சொன்னார்.
சொன்னார் இல்ல.
இருக்கின்ற சட்டங்களே சிறப்பா இருக்கும்போது இப்ப எதுக்காக இந்த கொலை நடந்துச்சு?
ம்.
இந்த கொலைக்கு யார் பதில் சொல்லுவா? நான் சொல்றேன், கவினை கொலை பண்ணது சுர்ஜிதா இருக்கலாம், ஆனா மறைமுகமாக அந்த கொலைக்கு உடந்தையாக இருந்தது இந்த திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு, ஐயா ஸ்டாலின் அவர்களின் அரசு. அவங்க கொடுக்கிற தைரியம் தான் இப்படிப்பட்ட கொலைகளை மேலும் மேலும் செய்ய தூண்டுது.
இல்லை, அவங்க எங்கேயுமே தூண்டலை. இல்லை, அவங்க எங்கே தூண்டுறாங்க? சாதி கொலைகள் பண்ணுங்க, சாதி ஆணவ
ஒரு சாதி ஆணவ வன்கொடுமை நடக்கும் போதே அதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தா இப்படிப்பட்ட மேலும் மேலும் சாதிய வன்கொடுமைகள் நடந்திருக்காது. ஒண்ணு வேணாம் தம்பி, வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில மலம் கலந்தாங்கல்ல, அதுக்கு எதிராக இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு?
ம். குற்றவாளியை கைது பண்ணுறதுக்கான முறை இல்லை, முந்நூறு பக்கம் சாட்சியங்கள்.
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளிகளா குற்றம் சுமத்தி ஒரு குற்றம் சுமத்தி ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அது சரிதான். இந்த அரசு அறிவியல் பூர்வமா ஆய்வு செஞ்சு அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதுல அரசியல் செய்யாதீங்கன்னு சொன்னது யாரு? திராவிடர் கழகத்தின் தலைவரான ஐயா வீரமணி. சாதியை ஒழிப்பதற்காக இயக்கம் தொடங்கியதாக சொல்லிக் கொள்கின்ற அந்த திராவிட இயக்கத்தின் தலைவர் இதை சொல்லும் போது சமாதியில படுத்துட்டு இருக்கிற ஈவேரா புரண்டு படுத்திருப்பார். வெக்கப்படுங்க. நீங்க ஆரம்பத்திலேயே அந்த வேங்கை வயல் சாதிய வன்கொடுமைக்கு எதிராக ஒரு கடுமையான நடவடிக்கையை எடுத்திருந்தா இன்றைக்கு அடுத்தடுத்து நாலு குடிநீர் தொட்டியில மலத்தை கலந்திருக்க மாட்டாங்க. இது யாருக்காவது தெரியுமா? வேங்கை வயலுக்கு பிறகு ஒடுக்கப்பட்ட சமூக வசி ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் வசிக்கின்ற பகுதியிலையோ அவங்க குடிக்கிற குடிநீர்லையோ மலத்தை கலந்துருக்கிறாங்க. இந்த சம்பவங்கள் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க.
நம்ம இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்து அவர்கள் மீது வைக்கிறோம், அவங்க வந்து தவறிட்டாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் தமிழ் தேசியம்னு பேசுகிறவங்க சாதியை கடக்கிறக்காண்டி இல்லை சாதி எதிர்ப்புக்கு எங்கேயுமே களமாடலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க மேலே வைக்கிறோம்.
அது என்னது? அது எதனா பெருமைன்னு வந்துட்டா மட்டும் திராவிடம் அப்படின்னு சொல்ல வேண்டியது, எதனா இழிவுன்னு வந்துட்டா மட்டும் தமிழர்கள் எல்லாம் இப்படிதான் அப்படின்னு சொல்ல வேண்டியது. உன்னை பொறுத்த வரைக்கும் திராவிடன் தமிழன் ரெண்டு பேருமே ஒன்று தானே.
ம்.
அது என்னது? அது ஏதாச்சும் சாதிய இழிவு சாதிய வன்கொடுமை நடந்துட்டா மட்டும் தமிழர்கள் எல்லாம் இப்படிதான், அதனால தான் நாங்கள் சொல்றோம் தமிழ் காட்டு மிராண்டி மொழி, தமிழர்கள் எல்லோரும் காட்டு மிராண்டிகள் அப்படின்னு ஆரம்பிச்சிடுறீங்க. நீ என்ன பண்ண? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. மறுபடியும் உங்களுடைய கேள்வியை திரும்பி கேளுங்க. என்னது அது?
அதாவது தமிழ் தமிழர்னு பேசுகிறவங்க இந்த சாதியத்துக்கு எதிராக எங்கேயுமே களமாடலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க.
அவங்க பார்த்தாங்களாமா? அவங்க பார்த்தாங்களாமா?
இல்லை, அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
ஒரு நிமிஷம். இத்தனை நாட்களாக சாதியால் பிரிந்து கிடக்கின்ற இந்த தமிழ் இனத்தை தமிழ் இனம், தமிழ் தேசியம், தமிழ் மொழி என்கின்ற ஓர்மைக்குள்ள கொண்டு வர்றதுக்கான முயற்சியை தமிழ் தேசியவாதிகள் நாங்க தான் இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த சாதி ஆணவ படுகொலையை இது வரைக்கும் நாங்க கண்டிக்காம இருந்திருக்கிறோம். இப்ப நடந்த இந்த கவினுடைய ஆணவ படுகொலையை கண்டிச்ச முதலில் கண்டிச்ச ஒரே அரசியல் கட்சி தலைவர் யாரு? அண்ணன் சீமான். ஐயா ஸ்டாலின் கண்டிச்சாரா?
இல்லை, ஃபீல்டில் கேட்குறாங்கல்ல.
ஃபீல்டில் இறங்கி போராடாம இருக்கிறாங்களா? இப்பவும் இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். நான் சான்று தரட்டுமா? முதல்ல யார் போராடினாங்க அப்படின்னு நான் சான்று தரட்டுமா? இப்பயும் களத்துல அந்த பெற்றோர்களுக்கு துணையா, அந்த சமூக மக்களுக்கு துணையா இருந்து போராடிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு நான் போட்டோவோட வீடியோவோட எடுத்த ஆதாரத்தை காட்டமா? திமுக எங்க போச்சு? ஐயா ஸ்டாலின் ஏன் இன்னும் வாயை திறக்கல? ஐயா எடப்பாடி ஏன் இன்னும் வாயை திறக்கல? இன்னும் புதுசா கட்சி தொடங்கி வந்திருக்கிறாரு விஜய், அவர் ஏன் வாயை திறக்கல?
விஜய் அவர்களும் பேசல.
ஏன் திறக்கல? உங்களுக்கெல்லாம் சாதி ஓட்டு முக்கியம். அதுக்காக ஒரு ஆணவ படுகொலையை கூட சகிச்சுக்கிட்டு போறீங்களே, நீங்கெல்லாம் எங்களை கை நீட்டி குறை சொல்றதுக்கு தகுதியான ஆளா? அளவா இருந்துக்கோங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் அவங்க பேசுனாங்களா, அவங்க போராடினாங்களா, நாங்க எல்லாத்துக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்க என்ன செஞ்சீங்க? ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு நீங்க போராடினீங்களா நீங்க போராடினீங்களான்னு எங்களை கேட்கறீங்க. போராடுறது மட்டும்தான் எங்க வேலை, அதை தீர்த்து வைக்கிறது உங்க வேலை. ஏன்னா உங்ககிட்ட தான் ஆட்சி அதிகாரம் இருக்கு.
இல்லை, எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க இதை கேட்டால் கூட தமிழ் தேசியம் பேசுகிறவங்க வந்து சாதி அழிந்தால் இனம் அழியும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்கல்ல.
சாதி அழிந்தால் எப்படி சொல்றாங்க?
இனம் அழியும் அப்படிங்கிற ஒரு இல்லை, அவங்க அந்த வாதத்தை வைக்கிறாங்க. சாதியை எப்படி தமிழர்கள் நீங்கள் எப்படி அடையாளம் காணுவீங்க? சாதியை வைத்து மட்டும்தான் அடையாளம் காண முடியும்.
ஏ விடிய விடிய ராமாயணம் கேட்டுட்டு விடிஞ்ச பிறகு சீதைக்கு ராம சித்தப்பன்ற கதையா இவ்வளோ நேரம் நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? ஒற்றுமையா இருந்த தமிழ் சமூகத்தை பிரிச்சு பிளந்து போட்டது இந்த சாதி தான்.
ம்
இந்த சாதியை ஏற்றத்தாழ்வு ஒழிஞ்சா மட்டும்தான் இந்த தமிழ் இனம் ஓர்மைப்படும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சாதியை ஒழிச்சுட்டா தமிழ் இனம் ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு வாதம்?
இல்லை, அவங்களும் தமிழ் தேசிய சமீபத்தில் நீங்கள் ஒரு காணொலி போட்டிருந்தீங்க, ராஜேந்திர சோழன் பற்றி ஒருத்தவங்க பேசினதுக்கு மிகவும் கடினமாக வந்து விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. அந்த விமர்சனம் இருக்குது, அவ்வளோ அளவில் போய் விமர்சனம் பண்ணுற தேவை இருக்குதா?
தேவை இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நான் வந்து அந்த காணொலியை பதிவு செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு தான் நான் வந்து அதை பேசினேன்.
ம்
நான் இதுக்கு முன்னாடியும் அந்த அம்மாவை பற்றி காணொலி போட்டு இருக்கிறேன். அப்போதெல்லாம் மரியாதையாக தான் அவங்கள பேசியிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் எனக்குள்ள அடக்க முடியாத கோபங்கள் இருந்தாலும் என்னுடைய அம்மா வயசுல இருக்கிறாங்க, என்னால் அவங்கள கடுமையாக திட்டி பேச முடியல இப்படின்னு சொல்லி சொல்லி தான் காணொலி போடுவேன்.
ம்
ஆனால் இன்னைக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே போய் தமிழ் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்கிறது, ஈழத்தில் சிங்களவர்களை தமிழர்கள் ஒடுக்குனாங்க, அது மாதிரி இங்கே தெலுங்கர்களை தமிழர்கள் ஒடுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறது, தமிழர்களோட வரலாற்றை திருடுறது, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு எவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்க முடியும்?
ம் ம்
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அன்பாக சொல்லி பார்த்துட்டேன், நீ கேட்கல, அப்போ உன்னை அடிச்சு தான் திருத்தணும். அதுக்காகத்தான் நான் கடுமையாக பேசினேன்.
இல்லை, அவங்க என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல.
நான் நான் வந்து புரியல,
அதாவது தெலுங்கு சூளா சூளாமணி அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குன்னு.
நானா சொல்கிறேன் என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறத நான் பேசுகிறேன்.
ம்
நான் என்ன கேட்டேன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி கொச்சையான சொல் சொற்களை கூட பயன்படுத்தி நான் திட்டலை.
இல்லை.
உங்களுக்கு உண்மையாகவே சூடு சொரண வெக்கமானம் இருந்தால் நீங்கள் சொன்னதுக்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு மட்டும்தான் நான் சொன்னேன்.
ம்
இப்போ நீங்கள் அந்த பதாகையில் தெலுங்கு குல சூளாமணி ராஜேந்திர சோழன் அப்படின்னு போட்டு இருந்தீங்க. இந்த பட்டத்திற்கான சான்று எங்க இருக்கு? அதை மட்டும் கொடுங்க. நான் பேசவே இல்லை, வாயை திறந்து பேசவே இல்லை, நான் அமைதியா எந்திரிச்சு போயிடுறேன்.
ம். ஆதாரம் இல்லை அதுக்கான.
இல்லையே இல்லையே.
ம்.
இப்ப நீங்க ஏன்னா வரலாறு இல்லாதவங்க நம்முடைய வரலாற்றை திருட நினைக்கிறாங்க.
அப்புறம் ஏன் அவங்க பேச வேண்டிய தேவை இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? ம்.
ரெண்டாவது, நான் வந்து ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறேன், சமீப காலங்களில் இந்த தமிழ் தேசிய இனம் ஒரு ஓர்மைக்குள்ள வந்துகிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஒரேடியா வந்துடல. இப்பதான் வந்து அந்த தமிழ் தேசிய இனம் என்கின்ற ஒரு உணர்வு ஏற்பட்டு நம்முடைய மக்களும் சாதி கடந்து, மதம் கடந்து, வர்க்கம் கடந்து ஒரு இனமா ஒன்றிணைய தொடங்கி இருக்கிறாங்க. தங்களுடைய உரிமையை கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. இது எங்க நாடு, நாங்க தான் ஆளுவோம் அப்படின்னு கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. இப்ப இது உங்க நாடுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு என்ன ஆதாரம்னா நம்முடைய வரலாறு தான் ஆதாரம்.
ம்.
இங்க பாரு, எங்களுடைய முன்னோர்களான சேர சோழ பாண்டியர்கள் இந்த மண்ணை ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரம் வருஷமா நாங்க இந்த மண்ணுல வா ஆட்சி செய்ததற்கான வரலாற்று சான்றுகள் இருக்கு.
ம்.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட இரும்பு நாகரிகத்திற்கான தொன்மை சான்றுகள் எங்ககிட்ட இருக்கு. ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட மொழியின் வரலாறு எங்ககிட்ட இருக்கு. எங்களுடைய மொழி இந்த மண்ணுல தான் உருவாச்சு, அது எங்களுடைய மொழியின் சொற்கள்ல கூட எதிரொலிக்குது. இந்த ஆதாரங்களை எல்லாம் நாம எடுத்து வைக்கும் போது இந்த வரலாற்று ஆதாரங்களையே உனக்கு சொந்தம் இல்லைன்னு ஆக்கிட்டா நீ எதை வச்சு உன்னுடைய உரிமையை கேட்ப?
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு தெளிவா புரியுதா?
புரியுது, புரியுது.
இது என் நாடு, இதை நான் தான் ஆளணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. இது உன் நாடுங்கிறதுக்கு இருக்கிற ஒரே சாட்சி உன்னுடைய வரலாறு தான். அதையே உனக்கு இல்லைன்னு ஆக்கிட்டா உன்னுடைய உரிமை முழக்கத்திற்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லாம போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் உனக்கு இந்த மண்ணும் சொந்தம் இல்லை, நீ கேட்கறதும் நியாயம் இல்லை, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப ஒரு உள்நோக்கத்தோட தான் இவங்க இந்த வேலையை செய்யறாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் கூட என்னால் அமைதியாக கடந்து போக முடியல. அவங்க இத்தனை நாளா ஏதோ நாம் தமிழர் கட்சி மேலே இருக்கிற கோவத்துல தமிழர்களை இழிவா பேசுனாங்க, தமிழ் மொழியை இழிவா பேசுனாங்க. அதுவே தப்பு, அதுவே மன்னிக்க முடியாத குற்றம்.
ம்.
சரி, ஏதோ வயசான காலத்துல புத்தி பேதலிச்சு போய் நிதானம் இல்லாம ஏதோ உளறிக்கிட்டு என் இனத்தை ஒருத்தவங்க தப்பா பேசுவாங்க, நான் வந்து மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்களே நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவது தவறு அப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
தடித்த வார்த்தைகள் வேண்டாம்.
அப்படி விட்டு விட்டு தான் தம்பி இந்த இனம் இப்படி நாதியத்து போய் ஏமாந்து போய் நிக்குது. இப்படிப்பட்ட ஆணவ போக்கையெல்லாம் ஆரம்பத்திலேயே கடுமையா கண்டிச்சிருக்கணும், எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். இந்நேரம் அந்த அம்மாவை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கணும். ஏன் தம்பி நீங்க அரசியல் நகர்வுகளை எல்லாம் பார்க்குற ஒரு ஆளு தானே. இதே மண்ணுல பிராமர் பிராமணர்களோட போராட்டத்துல கலந்துகிட்டு கஸ்தூரி அவர்கள் தெலுங்கர்களை தப்பா பேசிட்டாங்க. அவங்க தெலுங்கர்களை கூட பேசல, கருணாநிதி குடும்பத்தை மட்டும்தான் பேசுனாங்க.
ம்.
அதுக்கே ஒட்டுமொத்த தெலுங்கர்களையும் தப்பா பேசிட்டாங்கன்னு சொல்லி அவங்களை தேடி போய் கைது செஞ்சாங்களா இல்லையா?
ம்.
கைது செஞ்சாங்களா இல்லையா? இந்த மண்ணுல தெலுங்கர்களை பேசினா கூட கைது செய்ய முடியுது.
கைது நடந்துச்சு.
ஆனா தமிழர்களை ஒருத்தங்க இழிவா பேசிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு நான் கண்டு காணாம போயிடணும், அமைதியா பேசுங்க, தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க அப்படின்னா எப்படி தம்பி? அப்படிலாம் முடியாது. நான் இப்போ வரைக்கும் கொச்சையா பேசல, நியாயமா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். மனப்பிறழ்வு கொண்டு எதையோ பெணாத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னு நான் வந்து உங்களை விட்டு வச்சேன். ஆனா இன்னைக்கு நீங்க ஒட்டு மொத்தமா எங்களுடைய உரிமை போராட்டத்துக்கே எதிராக பேசுறீங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு உங்களை எப்படி சும்மா விட முடியும்? நான் இங்கேயும் சொல்றேன், அந்த அம்மா மேல வழக்கு போட போறேன்.
ஓகே.
ஏற்பாடுகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த அம்மா இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். நீதிமன்றத்துக்கு முன்னாடி வந்து நின்று சோழர்கள் எல்லோரும் தெலுங்கர்கள்னு நீங்க நிரூபிச்சுட்டு போயிருங்க, நான் பேசுறதே நிறுத்திடுறேன்.
ஒரு பக்கம் வந்து ராஜேந்திர சோழனையும் ராஜேந்திர சோழனையும் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க திராவிட கூட்டம். இன்னொரு பக்கம் வந்து திராவிட மன்னர்னு சொல்லி கரிகாலனுக்கு பேனர் வச்சு விழா வந்து எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி ஒரு போட் போஸ்டர் திரும்ப போயிடுறாங்க, திரும்ப எடுத்துறாங்க.
ம் இப்போ மட்டும் சோழர்கள் வந்து இனிப்பாங்க. அதை பற்றி ஒரு திராவிட அறிவாளி பேசியிருந்தார், அதுக்கும் கூட ஒரு காணொளி போடணும். நான் வந்து இங்கே அதை சுருக்கமாக பதிவு பண்ணுறேன். நீங்கள் கேட்ட இதே கேள்வியை சரி ஓகே நான் பேர் சொல்லியே சொல்கிறேன். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் ஜீவ சகாப்தனை பேட்டி எடுத்திருந்தாங்க.
ம்
அதில் நெறியாளர் விக்ரமன் வந்து இதே கேள்வியை கேட்டிருந்தார்.
ம்
என்னங்கய்யா திராவிட இயக்கம்னாலே அவங்க சோழர்களை பற்றி விமர்சனத்தை முன் வைப்பாங்க, அவங்க எல்லாம் பார்ப்பன அடிமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் விமர்சனத்தை
இப்போ மட்டும் உங்களுக்கு சோழர்கள் எல்லாரும் இனிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, கரிகால சோழனை கொண்டாடுறீங்களே அப்படின்னு கேட்ட உடனே கரிகால சோழன் வந்து எனக்காக அணை கட்டினாரு, ராஜராஜ சோழன் பார்ப்பனர்களுக்காக கோவில் கட்டினாரு, யார் எங்களுக்கான அரசன், அப்ப எங்களுக்கான அரசனை நாங்க போற்றணும் அப்படிங்கிறாரு.
ம்
திரு ஜீவா அவர்களே, நீங்க ஜீவா ஹிஸ்டரி அப்படின்னு ஒரு சேனல் வச்சிருக்கிறீங்க. அந்த ஹிஸ்டரி சேனல்ல ஒரு நல்ல தமிழ் வரலாற்று ஆய்வாளரை கூப்பிட்டு சோழர்கள்னா யாரு, ராஜராஜ சோழன் யாரு, ராஜேந்திர சோழன் யாரு, அவங்க காலத்துல கட்டப்பட்ட கோவில்ல யாருக்கு முதன்மையான இடம் கொடுக்கப்பட்டது, அந்த சோழர்களோட ஆட்சி காலகட்டத்தில் பிராமணர்கள் எப்படியெல்லாம் தண்டிக்கப்பட்டாங்க, இதையெல்லாம் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பா உங்களுடைய டி எஸ் கிருஷ்ணவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வாளர் இருப்பார், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர் தான், ஐயோ சுபவியோட மிக நெருங்கிய நண்பர். அவரை கூப்பிட்டு சோழர் ஆட்சி காலத்துல பிராமணர்கள் எப்படியெல்லாம் அடக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள், அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டதுங்கிறத அவர் வாயாலேயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, கரிகால சோழன் வந்து அணை கட்டினாரு, ராஜராஜ சோழன் என்ன கட்டினாரு அப்படின்னு கேட்கிறாரு இல்ல, உய்ய கொண்டான் கால்வாய் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாசன வசதி கொண்ட கால்வாயை ராஜராஜ சோழன் தான் வந்து கட்டி வச்சிருந்தார். அந்த கால்வாயை வெட்டிட்டு ஒரு கல்வெட்டு வைக்கிறார். என்ன கல்வெட்டு தெரியுமா? எனக்கு பிறகு வரக்கூடிய எந்த ஒரு அரசரும் இந்த கால்வாயை பராமரித்து மக்கள் பயன்பாட்டிற்காக தலைமுறை தலைமுறையாக வைத்திருந்தார்கள் என்றால் அவர்களுடைய பாதத்தை நான் இன்றே என்னுடைய தலைமேல் சுமக்கிறேன் அப்படின்னு கல்வெட்டு வச்சிருந்தார். யாரு? ராஜராஜ சோழன்.
ராஜேந்திர.
இந்த வரலாறு தெரியுமா?
ஓகேண்ணே.
தெரியல. அப்ப கம்முன்னு இருக்கணும், சும்மா எதையாவது ஒண்ணு எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது.
ஓகே ஓகேண்ணே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ.